நுகர்வோர் உரிமை தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டையில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இது குறித்த செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செயின் என்றார் வள்ளுவர். வாணிபம் செய்பவர் பிறருக்கு விற்கும் பொருட்களை தம் பொருளாக எண்ணி வாணிபம் செய்ய வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் வாங்கும் அனைத்து பொருட்களில் கலப்படம் செய்யப்படுகிறது. இதனை அறிந்து தீர்வு காணவே நுகர்வோரின் உரிமைகளை மீட்கவும் நுகர்வோர்கள் தெரிந்து கொள்ளவும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 15ஆம் தேதி சர்வதேச நுகர்வோர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஒரு பொருளை அல்லது சேவையை விலை கொடுத்து வாங்கி பயன்படுத்துபவரே நுகர்வோர் எனப்படுகிறது. நுகர்வோர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவே குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் அல்லது மாவட்ட நிர்வாகம் சார்பில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கட்டுரை போட்டி, விளையாட்டு போட்டி, கிராமிய பாட்டு போட்டி வைத்து மக்களுக்கு விழிப்புணர்வு செய்யப்படுகிறது. முக்கியமாக நுகர்வோருக்கு ஏற்படும் குறைகளை நீக்கவும், ஏமாற்றப்படுவதை தடுக்கவும், பொருட்களை தரமானதாகவும் சரியான விலையிலும் கலப்படமில்லாமல் பொருட்களை வாங்கவே இச்சட்டம் வழிவகுக்கிறது. எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் விலைக்கேற்றாற்போல் தரம் உள்ளதா என பார்த்து வாங்க வேண்டுமென ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தெரிவிக்கிறார்.
கன்சியூமர் டே உடைய மெயின் நோக்கமே வந்து நம்ம பே பண்ணி ஒரு பொருள் வாங்குறோமோ அதுக்கு வந்து அந்த தரமான குவாலிட்டியில வந்து நம்ம பொருள் வாங்குறோமா, அந்த கரெக்டான குவான்டிட்டி அதனுடைய குவாலிட்டியில வந்து நமக்கு வந்து பொருள் கிடைக்குதா, அது வந்து நம்ம கரெக்டா செக் பண்ணிக்கணும். இன்கேஸ் அது இல்ல, தப்பான குவாலிட்டியில கொடுக்குறாங்க, இல்லைன்னா வந்து ஒரு தப்பான மிஸ்லீடிங் ஆட் கொடுத்துட்டு நமக்கு வந்து ஏமாத்துறாங்க, இப்படி இருந்தா அது வந்து ரிட்ரெஸ் பண்ணதுக்கே வந்து நம்ம இந்த நம்ம கன்சியூமர் கோர்ட் மூலமா வந்து இது ரிட்ரெஸல் நமக்கு வந்து வாங்குறதுக்கே நமக்கு நிறைய ப்ராவிஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து பயன்படுத்திக்கணும்னு வந்து நான் உங்களுக்கு எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் நுகர்வோர் பாதிப்படைந்தால் கட்டணமில்லாமல் நீதிமன்றத்தை நாடலாம் என வழக்கறிஞர் ராஜசேகரன் தெரிவிக்கிறார்.
நாம் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அதற்கு ரசீதை வாங்க வேண்டும். மேலும் பொருளை பார்க்கும்போது அதன் தரத்தை பார்க்க வேண்டும், அதனுடைய கால வரையறையை பார்க்க வேண்டும். எக்ஸ்பைரி ஆயிட்டாதா இல்லையானெல்லாம் பார்த்து நம்ம ஒரு பொருளை சரியா வாங்கணும், எடை சரியா வாங்கணும். அந்த மாதிரி ஏதாவது குறைபாடு இருந்தால் அதை நுகர்வோர் நீதிமன்றத்தில் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடுக்கலாம். நுகர்வோர் நீதிமன்றத்திற்கு கட்டணம் கூட கிடையாது. மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை நுகர்வோருக்காக அறிவித்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நான் தெரிந்து கொள்ள வேண்டும், அதையெல்லாம் நான் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். மாதிரி சட்டங்கள் இருப்பதால் தான் இன்றைய தினம் கொள்ளை லாபம் அடிக்கும் வியாபாரிகள் போன்றவர்களுக்கு ஒரு கடிவாளமாக அமைந்திருக்கிறது.
கலப்படத்தை கண்டு கொள்வோம், உரிமையை பெற்றுக்கொள்வோம், போலியை கண்டுபிடிப்போம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து மா சுமன்.